Hello friends, welcome back. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு 25 மூலிகையை வச்சு herbal hairoil எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இதில் செம்பருத்தி இலையும் மருதாணி இலையும் ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 10 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸு ஆவாரம்பூ, கருஞ்சீரகம், ஜடாமஞ்சி, வெட்டிவேர், பாதாம், வெந்தயம் எடுத்திருக்கேன். அதில் கற்றாழை ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். துளசி ஒரு கைப்பிடி, வேப்பலை 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். பன்னீர் ரோஜா இதழ் ஒரு 20 பூக்கிட்ட எடுத்திருக்கேன். மறிக்கொழுந்து எடுத்திருக்கேன்.
ஒத்த செம்பருத்தி பூ ஒரு 20 பூக்கிட்ட எடுத்திருக்கேன். அடுக்கு செம்பருத்தி உங்களுக்கு அந்தளவு எஃபெக்ட் தராது.
வெத்தலை, கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இந்த பொடுதலை பொடி எடுத்திருக்கேன். அவுரி இலை பொடி எடுத்திருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆயில் இளநரையை தடுக்கும். தலை அரிப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு அது சரியாகும். பொடுகு இல்லாமல் இருக்கும், கண்ணெரிச்சல் இல்லாமல் இருக்கும், கண்ணில் நீர் வடிதல் இல்லாமல் இருக்கும், பேன் தொல்லை இருக்காது, கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும், கண் பார்வை நல்ல தெளிவாக இருக்கும், முடி வந்து ஒரு ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்கும். இந்த தைலம் வந்து அரிப்பு, பொடுகு எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். முடி வேரை வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக்க உதவும். முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும், சில்கியாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். முழுக்க முழுக்க 100% ஹோம்மேடு, ஹேண்ட்மேடு, இயற்கையானது. பேரபின், மினரல் ஆயில் அதெல்லாம் எல்லாமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஹோம்மேடாக பண்ணுறது. இது வந்து முகத்தில் எண்ணெய் வழியாது, பிசுபிசுப்பாக இருக்காது. டெய்லி யூஸுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்ணோட தசை நார்கள் நல்ல பலம் பெறும். தலை சூடு இருக்காது, கண் சூடு இருக்காது. எல்லா விதமான தலைவலியும் உங்களுக்கு போயிடும். ஸ்பிளிட்டன்ஸ் இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு சரியாகும். முடி எதுவுமே வந்து உங்களுக்கு உடனே பலன் தராது. ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணிங்கன்னா தான் இதோட பலனை கண்கூட நீங்கள் பார்க்க முடியும். இதை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாத்தையுமே அரைச்சிட்டு தான் சேர்ப்பேன். முதல்ல ட்ரை இன்க்ரீடியண்ட்டு அந்த பாதாமை கொஞ்சம் அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் ஆவாரம்பூ, கருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து சும்மா எல்லாத்தையும் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் இதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் ஆயிலில் நல்லா இறங்கும். அதில் நெல்லிக்காவும் சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இதையும் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். கத்தாழையை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரோஜா இதழ், மறிக்கொழுந்து அதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். செம்பருத்தி இலை, எல்லாம் மருதாணி, கருவேப்பிலை, வேப்பலை எல்லாத்தையும் பல்ஸ் மோடில் விட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் தண்ணி சேர்க்காம அரைங்க. சப்போஸ் உங்களுக்கு அரைப்படலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. வெத்தலையை அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அடி கனமான பாத்திரத்தில் ஒரு 3 லிட்டரு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது அதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம்.
இப்போது அடுப்பில் வச்சுருக்கேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். அரைச்சது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு ஓசை அடங்குற வரைக்கும் நல்லா எண்ணெய் கலர் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு 30 to 45 minutes சிம்மில் வச்சு காய்ச்சிக்கலாம். எண்ணெய் பொங்கி வரும். ஸோ பக்கத்துலேயே இருந்துட்டு நம்ம கொஞ்சம் கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவுரி இலை பவுடர், பொடுதலை பவுடர், வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் மூணுத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சைனஸ் இருக்கிறவங்களுக்கு இதில் இந்த குளிர்ச்சியான பொருள்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒத்துக்காமல் இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நான் கருப்பு மிளகு சேர்த்துருக்கேன். இப்போது அரை மணி நேரம் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். கரெக்டாக 3/4 மணி நேரம் ஆயிருக்கு. இப்போது எண்ணெயோட கலர் மாறி சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. நல்லா க்ரீன் கலராக, டார்க் க்ரீன் கலராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் வேம்பாலம் பட்டை நான் ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுருவோம். ஒரு நாள் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இப்போது எண்ணெயோட கலர் நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இதை ஃபில்டர் பண்ணி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
காய்ச்சின ஆயிலை ஃபில்டர் பண்ணி 2 தடவை ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து 6 மந்த்ஸ் ஆனாலும் உங்களுக்கு வந்து எந்த சிக்கு வாடை எதுவுமே இருக்காது. நல்லா காய்ச்சிடுறோம்ல, ஸோ சூப்பராக இருக்கும். வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்கும். எண்ணெயோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஆயிலை குளிக்க போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக தெரியும். இந்த ஆயில் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது கூடவே ஹோம்மேடு ஹெர்பல் பாத் பவுடர், நலங்கு மாவு, குளியல் பொடி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். வந்து நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணலாம். நலங்கு மாவும் மினிமம் 100 கிராம்லேருந்து இருக்குது. தேவைப்படுறவங்க இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.